அல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரித்தான மேலான பெரியோர்களே, அருமை சகோதரர்களே, அல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் கண்ணியமான உம்மத்துமார்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அல் குர்ஆனை அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறக்கி அவர்களுக்கு அது சார்ந்த சில பணிகளை அல்லாஹ் கொடுத்தான். அதை ஓதி காண்பிப்பார்கள், அதை எப்படி ஓத வேண்டும் என்பதை கற்றுக் கொடுப்பார்கள், தேவைப்பட்டால் அதற்கான விளக்கங்களையும் அவர்கள் கற்றுக் கொடுப்பார்கள். அல் குர்ஆன் ஷரீஃபை அல்லாஹு தஆலா அரபி மொழியில் இறக்கியிருந்தாலும் கூட, அரபுகள் அரபு மொழியிலே புலமை பெற்றிருந்தாலும் அந்த நேரத்தில் அவர்களில் எத்துணை நபர்கள் அரபு மொழியிலே மிகப்பெரிய ஒரு திறமைகளையும் புலமைகளையும் பெற்றிருந்தார்களோ அதையெல்லாம் மிஞ்சும் வகையில் அல்லாஹ் குர்ஆனை இறக்கிறான். இந்த குர்ஆனுடைய அரபு நயம் என்பது, சொல் நயம் என்பது எப்படிப்பட்டதுன்னு சொன்னா, அன்றைய காலத்து அரபுகள் என்ன ஒரு ஸ்லாங், என்ன ஒரு மொழி புலமை பெற்றிருந்தார்களோ அதையெல்லாம் கடந்து நிற்கக்கூடிய ஒரு அற்புதமாகத்தான் அல்லாஹ் குர்ஆனை இறக்கிறான். குர்ஆனை நம்ம ஒரு அற்புதம் சொல்றோம்ல, குர்ஆனை நாம பெருமானாருக்கு அல்லாஹ் வழங்கிய மிகப்பெரிய அற்புதம்னு சொல்றோம்ல, அந்த அற்புதம் என்பது எந்த வகையில் சொன்னா, முதலில் வார்த்தை வகையில் அது அற்புதம். அதுபோல ஒரு வார்த்தையை நம்மால கொண்டு வர முடியாது. நம்மால் சொன்னா அரபுகளால், நம்ம தான் வேற மொழியை சார்ந்தவங்களாயிட்டேன், அரபுகளால் குர்ஆனுக்கு நிகரான ஒரு விஷயத்தை கூட கொண்டு வர முடியாது. அப்புறமெல்லாம் ஒரு வசனம் அப்படின்னு நம்ம போகணும். ஒரு வசனத்திலே ஒரு வாசகம் என்று வைத்துக் கொண்டால் அதுபோல ஒரு வாசகத்தை கூட அவர்களால் கொண்டு வர முடியாது என்று அல்லாஹு தாலா சவால் விடக்கூடிய ஒரு வேதம் தான் குர்ஆன் அப்படின்னு சொல்லும்போது, அந்த குர்ஆனிலே சில வார்த்தைகள் அரபுகளுக்கே புரியாமல் போகலாம், சஹாபாக்களுக்கே தெரியாமல் போகலாம். குர்ஆன் அல்லாஹ் ஒரு வார்த்தை சொல்லுவான், அல்ஹம்துலில்லாஹி அல்ஹம்துலில்லாஹி ஃபாத்திரி ஸமாவாத்தி வல் அர்தி அப்படின்னு அல்லாஹ் தஆலா ஒரு சூரா, அது பேரே சூரா ஃபாத்திர். அந்த சூரையை ஃபாத்திருடைய தொடக்க வசனம் ஃபாத்திரி ஸமாவாத்தி வல் அர்தி. இப்போ நமக்கு அதனுடைய அர்த்தத்தை நாம இப்ப தெரிஞ்சுக்கிட்டோம். ஆனால் குர்ஆன் இறங்குற காலத்துல ஹஜ்ரத் அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு போன்ற அரபுகள், அதாவது நல்ல அல்லாஹ்வுடைய ரசூலால் துஆவை பெற்றவர்கள், தஃப்சீருடைய கலையிலே திறமை வாய்ந்தவர்கள், அவர்கள் சொல்றாங்க, எனக்கு ரொம்ப நாளா, எப்ப இது அந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல தான், எனக்கு ரொம்ப நாளாகவே இந்த ஃபாத்திர் என்றால் என்ன பொருள் அப்படின்னு தெரியாம இருந்துச்சு. நானும் ஃபாத்திர் ஸமாவாத்துக்கு என்ன அர்த்தம், ஹாலிகு ஸமாவாத்துனா தெரியும், வானங்களை பூமியை படைத்தவன் அப்படின்னா தெரியும், பதீஉ ஸமாவாத்துனா தெரியும், வானங்களை பூமியை முன்மாதிரியின்றி படைத்தவன். இது என்ன ஃபாத்திரு ஸமாவாத்து, ஃபாத்திர்னா என்ன பொருள் அப்படின்னு நான் ரொம்ப நாளா தெரியாம தடுமாறிக்கிட்டு இருந்தேன்.
யதார்த்தமாக ரெண்டு கிராமப்புற அரபிகள் ரெண்டு பேர் வந்து என்ன செஞ்சிட்டு இருந்தாங்க, அவங்களுக்குள்ள ஏதோ ஒரு சர்ச்சை. அவங்க கிராமத்துல கிணறை தோண்டிய விதத்துல, கிணறு தோண்டுவாங்கல்ல, அந்த கிணறை தோண்டுகிற விதத்துல அவங்க ரெண்டு மத்தியில சர்ச்சை வந்துச்சு. இல்ல, நான் தான் முதல்ல கிணற்றை தோண்டினேன், என்னுடைய குடும்பத்தை சார்ந்தவங்க தான் தோண்டினாங்க அப்படின்னு சொல்லும் போது ஒரு வார்த்தையை அவர் பயன்படுத்தினார். அன பத்தர்த்துஹா அவ்வலன் அப்படின்னு சொன்னார். அந்த பத்தர எஃப்திருன்னு சொன்னா நான் தான் முதலில் தோண்டினேன் என்ற பொருளில் அவர் பேசினார். அப்பதான் இவங்களுக்கு தெரிஞ்சுட்டா பாத்திரன்னு சொன்னா முதலில் படைத்தவன், உண்டாக்கியவன், தோண்டியவன் என்கிற அந்த பொருள் எனக்கு அப்பொழுதுதான் தெரிய வந்ததுன்னு சொன்னாங்க. யாருங்க? சாதாரணப்பட்ட சஹாபி அல்ல, முஃபஸ்ஸிரீன்களுக்கெல்லாம் தஃசீருடைய கலை நிபுணர்களுக்கெல்லாம் தலைவராக திகழக்கூடிய அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு போன்ற சஹாபி சொல்றாங்க. அப்படின்னா தஃசீர் உடைய கலை மதரசாக்களில் கற்றுக் கொடுக்கப்படுகிறது. தஃசீருடைய கலை என்பது மதரசாக்களில் கற்றுக் கொடுக்கப்படுகிறது. தர்ஜுமா அப்படின்னா என்ன அர்த்தம்? பொருளாக்கம், குர்ஆனுடைய வார்த்தைகளுக்கு மொழியாக்கம் என்பதும் கற்றுக் கொடுக்கப்படுகிறது. அன்னைக்கு நமக்கெல்லாம் மொழியாக்கங்கள் வந்திருக்குதா இல்லையா? இந்த மொழியாக்கங்களும் இந்த விளக்கு உரைகளும் எப்படி தோன்றியது, ஏன் தோன்றியது என்று சொன்னால் இப்படித்தான். சில வார்த்தைகளுக்கு பொருள் தெரியல, சில வார்த்தைகள் இலக்கியத்தின் உச்சத்தில் இருந்தது, பலருக்கு அது தெரியாமல் இருந்தது, அதை தெரிந்து கொள்ள வேண்டிய அவசியம். இன்னும் நான் ஒரு விஷயத்தை சொல்லுவேன். சில வார்த்தைகள் ஒரே மாதிரி இருக்கும், அதுக்கு பேர் அரபியில முத்தஷாபிஹாத், ஒரு போல உள்ள வசனங்கள் என்று சொல்வாங்க. அதற்கு கொஞ்சம் விளக்கம் தெரிய முடியாமல் தடுமாறி போகும். ஒரே மாதிரி வந்திருக்குது, இது சரியா அது சரியா, கொஞ்சம் ஒண்ணுக்கு ஒண்ணு இதா இருக்குது. உதாரணமா குர்ஆன் ஷரீஃபில் அல்லாஹ் தஆலா அல்ஹாக்கும் முத்தகாசுர் என்கிற அந்த வசனத்தில் சொல்வான், லதுஸ்அலுன்ன யௌம இதின் அனின் நஈம், நீங்கள் கியாமத்து நாளையில வந்து கேட்கப்படுவீர்கள் நியாமத்துகளை பற்றி. கியாமத்து நாளையில விசாரணை உண்டு, கியாமத்து நாளையில விசாரணை உண்டு என்று குர்ஆன் சொல்லுது. சூரத்து ரஹ்மானில் ஒரு வசனம் வரும், லா யுஸ்அலு அன் தம்பிஹி இன்சு வலா ஜான். லா யுஸ்அலு அன் தம்பிஹி, அந்த நாளில் எந்த மனிதரும் எந்த ஜின்னும் அவரின் பாவத்தை குறித்து விசாரிக்கப்பட மாட்டார். இப்ப பாருங்க, நமக்கு குழப்பமாயிடுச்சு. கியாமத்துல விசாரிக்கப்படுமா படாதா? ஒரு வசனத்துல விசாரிக்கப்படாதுன்னு வருது, மற்றொரு வசனத்துல விசாரிக்கப்படும் வருது, எது கரெக்ட்? இப்ப இதற்கு தஃசீர் தேவைப்பட்டது. இதற்குத்தான் தஃசீருடைய ஒரு தேவை அவசியம் என்பது உண்டானது. அப்ப தஃசீர்ல விளக்கங்கள் சொல்வாங்க முஃபஸ்ஸிரீன்கள். அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு, ஏன் குர்ஆனுடைய முதல் முஃபஸ்ஸிர் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா.
குர்ஆனுடைய முதல் விளக்க உரையாளர், ஏன்னா அவருடைய வார்த்தை, ஒரு வார்த்தையை யார் பேசினாரோ அவர் தான் அந்த வார்த்தையினுடைய விளக்கத்துக்கு சொந்தக்காரர். அப்படித்தானே? இப்ப நான் ஒரு விஷயத்தை சொன்னேன்னு சொன்னா அது குறித்து உண்டான சந்தேகத்தை என்கிட்ட கேட்கணுமா, இன்னொரு ஆள்கிட்ட கேட்கணுமா? என்னிடத்தில் தானே கேட்கணும். அப்ப குர்ஆனுடைய வசனத்தை சொன்னவன் அல்லாஹ். எனவே அந்த சொல்லுக்கான முதல் விளக்க உரையாளன் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா. அவனே சொன்னான் தன்னுடைய குர்ஆனில், சும்ம இன்ன அலைனா பயானஹு, பிறகு நம்மீது கடமையாக இருக்கிறது இந்த குர்ஆனுடைய வசனத்தை விளக்குவதும் சொன்னான். இப்ப அல்லாஹ் நமக்கு விளக்கி தந்திருக்கிறான். பின்னர் அல்லாஹுக்கு பிறகு நபிமார்களின் பொறுப்பு என்னன்னு சொன்னா வேதத்தில் உண்டான சந்தேகங்களை விளக்கி கொடுப்பது, வேதத்தில் உண்டான விளக்கங்களை மக்களுக்கு சொல்வது. குர்ஆனில் அல்லாஹ் நாயகத்தை பற்றி சொல்லும் போது சொல்வார், வஅன்சல்னா இலைக்க ஸிக்ர லிதுபய்யின லின்னாசி மா உன்சில இலைஹிம். நாயகமே, நாங்கள் உங்கள் மீது குர்ஆனை இறக்கியிருக்கிறோம், ஏனென்றால் நீங்கள் மக்களுக்கு விளக்கி சொல்வதற்காக. விளக்கி செல்ல வேண்டிய தேவை என்பது ஏற்பட்டுச்சு. அல்லாஹ் விளக்கி சொன்னான், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விளக்கி சொன்னார். ஒண்ணுமில்ல, குர்ஆனில் ஒரு வசனம் இப்படி வரும். இன்னைக்கு என்ன தலைப்பு நான் சொல்றேன்னு சொன்னா, தப்சீரும் தர்ஜுமாவும் எப்படி உண்டானது. நேற்றைய தினம் நம்ம குர்ஆனை எப்படி ஓதணும்னு தெரிஞ்சுக்கிட்டோம், நிறுத்தி நிதானமாக தெளிவாக ஓதணும். அதற்கு முந்தைய தினம் குர்ஆனை ஓதுவது அவசியம் என்று தெரிந்து கொண்டோம். இன்று குர்ஆனுக்கு தர்ஜுமாவும் தப்சீரும் எப்படி வந்தது, ஏன் வந்துச்சு? இப்போ இஸ்லாம் அரபுலகத்தை கடந்து பல மொழி சார்ந்த உலகங்களுக்கு, நாடுகளுக்கு பரவியது. இப்ப அந்த மக்களுக்கெல்லாம் அர்த்தம் தெரியல, எனவே அர்த்தத்திற்கான தேவை ஏற்பட்டது. ரைட். அடுத்தது தப்சீர், விளக்க உரைக்கான தேவை என்ன அப்படின்னா, சில இடங்களில் ஒரே மாதிரி இருக்கும், அதை விளங்க வேண்டிய அவசியம் இருக்கு. சில இடங்களில் சட்டங்கள் முதலில் இருக்கும், பின்னர் மாற்றப்பட்டிருக்கும். நாயகத்தினுடைய காலத்தில் ஆரம்பத்தில் இருக்கும், பின்னர் மாற்றப்பட்டிருக்கும். அதற்கான விளக்கத்தை தெரிந்து கொள்ள வேண்டும். சில வசனங்கள் ஏதேனும் ஒரு காரணத்தை முன்னிட்டு வந்திருக்கும், அது அவர்களுக்கு மட்டும் சொந்தமாக இருக்கும், நமக்கு அது சொந்தம் அல்ல. உதாரணமா ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவை குறித்து அந்த காலத்தில் ஒரு கதை ஒன்று பரப்பிடப்பட்டு இட்டு கட்டப்பட்டது. அப்ப அல்லாஹு தஆலா அதன் மீது கடும் கோபத்தை வெளிப்படுத்தி, அது எப்படி ஒரு நபியினுடைய மனைவியின் மீது நாவு கூசாமல் பொய் சொல்லலாம், அவதூறு சொல்லலாம் என்று அல்லாஹ் கடும் கோபம் கொண்டு ஒரு வசனம் சொன்னான். என்ன சொன்னா, இன்னல்லதீன யர்மூனல் முஹ்ஸனாத்தில் காஃபிலாத்தில் முஃமினாத்தி லுஇனு ஃபித் துன்யா வல் ஆகிரா வலஹும் அஸாபுன் அலீம். யார் பத்தினியான பெண்களை, சாலிகான பெண்களை அவதூறு சொல்வார்களோ அவர்கள் துன்யா ஆகிரத்தில் சபிக்கப்பட்டு விட்டார்கள், அவர்களுக்கு கடுமையான வேதனை உண்டு. இது என்னங்க ஒப்பா போச்சு? இந்த வசனத்தை பார்த்தா எப்படி இருக்கு? பொதுவாக தான் இருக்கு. யாரெல்லாம் துன்யாவிலே பத்தினியான பெண்களை, சாலிகான பெண்களை சந்தேகப்பட்டு அதை இதை ஏதாவது சொல்வார்கள் அப்படின்னா இன்னைக்கு நிறைய நடக்குது. அவன் மறுமையில் அவர்களுக்கு கடுமையான வேதனை உண்டா?
அவர் மறுமையில் அவர்களுக்கு அல்லாஹ் ரசூலுடைய சாபம் உண்டோ என்று பயந்தால் அந்த வசனத்திற்கான விளக்கத்தை முஃபஸ்ஸிர்கள் சொல்வார்கள், அது ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவை இட்டுக்கட்டிய நபர்களுக்கு மட்டும் சொந்தமானது. அப்ப அந்த சம்பவத்தை நம்ம விளங்கினாத்தான் அந்த ஆயத்தை விளங்க முடியும். இல்லைன்னா நம்ம பயந்து கிடப்போம், என்ன இவ்வளவு பெரிய கடுமையான வார்த்தையை அல்லாஹ் பயன்படுத்துறாங்க. இப்படி குர்ஆனுடைய வார்த்தைகளுக்கு பின்னணி பேக்ரவுண்டு ஒன்று இருக்கும். இதையெல்லாம் தெரிஞ்சாதான் நம்மளால குர்ஆன் விளங்க முடியும். இது தெரியாமல் குர்ஆனை நாம் ஓதுகிற போது நமக்கு பல விஷயங்கள் புரியாமல் போகும். ஆகவே குர்ஆனை சிந்தனையோடு ஓத வேண்டும், விளக்கம் தெரிந்து ஓத வேண்டும், தெரியாத இடங்களில் விளக்கம் கேட்க வேண்டும். இந்த வசனம் இப்படி வருதே, இதற்கு என்ன விளக்கம், எப்படி நம்ம தர்ஜுமாவை பார்ப்போம், மொழியாக்கத்தை பார்ப்போம். பார்க்கிற போது அது அப்படித்தான் இருக்கும். இதற்கு என்ன விளக்கம் அப்படின்னு தெரிஞ்சவங்கள்ட்ட கேட்கணும். ஃபஸ்அலு அஹ்ல ஸிக்ரி இன் குன்தும் லா தஅலமூன். நீங்கள் தெரியாமல் இருந்தால் தெரிந்தவர்களிடத்தில் கேளுங்கள் என்று அல்லாஹ் சொல்கிறார். இப்படித்தான் தஃப்ஸீர் வந்தது. அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா குர்ஆனை விளங்கி அதை அதன்படி வாழக்கூடிய தௌஃபீக்கை தந்தருள்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.